1 இல்லை 2 இல்லைங்க, 6 வகையான பயிறு பருப்பெல்லாம் சேர்த்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஒரு சூப்பரான Protein-Rich Multi Dal Adai பண்ணலாமா? ஒரு பவுலில் 1/2 கப் கொள்ளு, 1/4 கப் பாசிப்பயிறு, 1/4 கப் கொண்டக்கடலை, 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் துவரம்பருப்பு, 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/4 கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி, 4 காஞ்ச மிளகாய், தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சிருங்க. பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இதை தண்ணியை வடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கட் பண்ண ஒரு வெங்காயம், துருவன ஒரு கேரட் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டா மாவு ரெடி. ஒரு தோசைக்கல் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவு இதில் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல குக் பண்ணுங்க. ஒரு பக்கம் குக் ஆனதும் திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க வேக வச்செடுத்தா நம்மளோட யம்மி யம்மி அடை ரெடி.